சார், மெட்ராஸ் ட்ரெயின் வந்துருச்சுங்களா?
வந்துருச்சா? வந்துட்டு போயிடுச்சு. பேசஞ்சர்ஸ் போயா அரை மணி நேரம் ஆச்சு. ஆமா, நீ யாரை தேடி வந்த?
அது ஒரு சாவு கிராக்கி சார், மெட்ராஸ்ல இருந்து வருது நம்ம உயிர் எடுக்கிறதுக்குன்னு. அந்த சனியை எங்க போய் தொலைஞ்சதுன்னே தெரியலையே. பிரதர், இது உங்களுதா? இல்லையா? பெட்டியை பார்த்தா சூப்பரா இருக்கே. இதுக்குள்ள நிறைய பணமும் நகையும் இருக்கும்னு நினைக்கிறேன். எவனோ புட்டா பையன் மறந்து வச்சு போயிட்டான். ஏப்பா, ஒரு டீ ஒண்ணு போடு.
ஸ்பெஷலா ஆர்டினரியா?
ஸ்பெஷல் டீயே போடுப்பா. ஹாய்.
நீ எதுக்கு எனக்கு ஸ்பெஷல் டீ சொல்ற?
பின்ன என் பெட்டி பேக்கெல்லாம் இவ்வளவு தூரம் தூக்கிட்டு வந்திருக்கேன், உனக்கு ஒரு டீ கூட வாங்கி கொடுக்கலன்னா எப்படி?
பெட்டி பேகு உன்னுதா?
பின்ன உன் பெட்டி பேக்கா?
ஓ, நீதான் அந்த மெட்ராஸ் பொண்ணா?
நானே தான். நீ லேட்டா வந்துட்டு என்ன சாவுகிராக்கின்னு வேற திட்டுறியா? உனக்கு பனிஷ்மெண்ட் தரணும் தான் இப்படி பண்ண. இப்ப பாரு, இதுக்குள்ள ஏதோ இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு ஒரே ஓட்டம், 2 நிமிஷத்துல ஊருக்குள்ள வந்துட்ட.
கொழுப்பு ஓவர் தான்.
உனக்கே இருக்கும்போது எனக்கு இருக்காதா? போலாமா?
போலாமே.
குனி. ம். ஆமா, இந்த ஊர்ல ஏதாவது ஒயின் ஷாப் இருக்கா?
ஏன்?
இல்ல, டெய்லி ஒரு ஆஃப் அடிச்சுட்டு தான் படுப்பேன். தண்ணி அடிக்காம படுத்தேன்னு வச்சுக்கோ, தூக்கத்துல எந்திரிச்சு நடப்பனா எதுல யாராவது வந்து அவங்கள கடிச்சு குதிரைடுவேனா. தண்ணி அடிச்சேன்னு வச்சுக்கோ, எந்த பிரச்சனையும் கிடையாது, நிம்மதியா படுத்து தூங்கிடுவேனா.
நான் நம்ப மாட்டேன், நீங்க பொய் சொல்றீங்க.
அதுவும் இஷ்டம். இன்னும் வீடு ரொம்ப தூரமா?
அதோ இருக்கு பாருங்க. ஆனா நம்ம இப்படி போக முடியாது, சுத்திக்கிட்டு தான் போகணும், பாதை இல்ல.
ஆஹா, ஒரு நிமிஷம்.
அந்த தண்ணி குடிக்க முடியாது.
பெட்டி கூட நான் தூக்கிட்டு வரேன்.
வேணாம் வேணாம், எதுக்கு?
பாவம், நீ எவ்வளவு தூரம் தூக்கிட்டு வருவ? சின்ன ஹெல்ப் தானே.
இந்தாங்க.
தலையில வை.
இப்ப பாத்தீங்களே ஆறு, அங்க வருஷம் பூரா தண்ணி இருக்குங்க.
அம்மா, அம்மா, அந்த மெட்ராஸ் பொண்ணு வந்துருச்சு.
என்னடி?
வாமா.
வணக்கம் அங்கிள். வணக்கம் ஆண்டி.
ஏண்டா அறிவு இருக்கா உனக்கு? அதே பட்டணத்து பொண்ணு வீட்டுக்கு விருந்தாளியா வந்திருக்கு, அது கையில பெட்டி பிடிக்கலாம் கொடுத்துட்டு நீ கையை வீசிக்கிட்டு வரைய.
ஐயோ
டேய் பேசாதடா. டேய் வாயை திறந்தா கொன்னு விடுவேன்.
இல்ல சொல்றேன்.
டேய் வாய மூடுறா. சரி பெட்டி எடுத்து கூட்டிட்டு வாங்க.
நீ உள்ள வாமா. புளித்தண்ணியை எங்க வச்சா? சாணியை கரைச்சு சமய கட்டலையா வெப்பா? நீ ஏன்டா இங்க வந்த?
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்தேன்.
என்ன?
அந்த பொண்ணை இங்க தங்க வைக்கிறது அவ்வளவு நல்லதில்லை.
ஏ
அதுக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்கு.
அப்படியா? யார் சொன்னது?
அதுவே சொல்லிச்சு. அது மட்டும் இல்ல, அதுக்கு அந்த பழக்கமும் இருக்கு. இதுவும் அதுதான் சொல்லிச்சு.
ச்சே ச்சே, அந்த பொண்ணை பார்த்தா எனக்கு அப்படி தெரியல. நீ போடா, போய் மாட்டுக்கு தீனி வைப்போ.
எனக்கு என்ன வந்தது, பின்னாடி அவஸ்தைப்பட போறீங்க.
ஆமா, இவனுக்கு வேற வேலையே இல்லை.
துணி துவைச்ச அழுக்கு தண்ணியா என்ன பண்றது?
அங்கேயே ஊத்துருங்க.
சரி.
என்ன நாத்தம் அந்த சாணியா?
சாரி, எக்ஸ்கியூஸ் மீ, இப்பதான் நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
கிண்டலு எங்கிட்ட வச்சுக்கிட்ட மாதிரி எங்க சின்ன ஐயா கிட்ட வச்சுக்காதீங்க, அவர் ரொம்ப டேஞ்சரான ஆளு.
பார்க்கலாம்.
என்ன இது, ராத்திரில அடிக்கடி ஒண்ணுக்கு வருதே, ஒரு சக்கரை வியாதி வந்திருக்குமோ?
நானே வருவேன் அங்கும் இங்கும்.
எஸ்கியூஸ் மீ, ஒரு சின்ன மிஸ்டேக்கு. அங்கும் இங்கும் இல்ல, இங்கும் அங்கும். புரிஞ்சுதா? ஐயோ!
ஆமா, உங்க அண்ணன் என்ன பண்றாரு?
சொந்தமா டிராக்டர் வச்சிருக்காரு. வாடகைக்கு ஓட்டிட்டு இருக்காரு.
எங்க? நான் வந்ததுல இருந்து அவர் ஆளே காணோம்.
லோடு எடுத்துட்டு வெளியூர் போயிருக்காரு. ஹாய் சுனோரு, எங்க அண்ணனே வந்துட்டாரு.
ஹலோ, I'm Chandra, உங்க அப்பா ஃப்ரெண்ட் விஸ்வநாத டாட்டர். ஹலோ, உங்ககிட்ட தான்.
எங்க அண்ணன் எப்பவுமே அப்படிதான், யார்கிட்டயும் அதிகமா பேச மாட்டாரு. நீங்க ஒன்னும் தப்பா நினைச்சுக்காதீங்க. வாங்க, ரெட்டு போட்டாச்சுல, ஃபாலோ காயின் போடுங்க. ம்.
இந்த மெட்ராஸ் பாப்பா நம்மள இன்னைக்கு தூங்க விடாது. ஒரு ஆஃப் கொடுத்து ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான்.
ஏய், நீ எதுக்கு வந்த?
இங்க பாருங்க,
எனக்கா?
உங்களுக்கு தான்.
நீ ரெடி பண்ணி வை, நான் வந்துடுறேன்.
தண்ணியா சோடாவா?
கோக்.
ஓ, ஐஸ்.
பாருங்க அங்கிள், அவர் குடிச்சிட்டு நான் குடிப்பேன்னு ஆண்டி கிட்ட சொல்லி வச்சிருக்காரு அங்கிள்.
ஏண்டா குடிக்க ஆரம்பிச்சிட்டியா?
ஐயோ, நீங்க வந்து நான் சொல்றது,
அதுவும் வீட்டுக்குள்ளேயே.
இது எனக்காக வாங்கலைங்க ஐயா.
அப்ப எனக்காக வாங்கினியா?
இல்ல நமக்காக வாங்கின.
ஏய் வாய மூடுறான், ஒழுங்கா அடிச்சு துரத்திருவேன்.
எனக்காக.
உன்னை காலையில வச்சுக்கிறேன். போ.
அம்மா, தேவர் கடை நெத்திலி மீன் குழம்பு, பாய் கடை பிரியாணி, கோழி வறுவல், மட்டன் சுக்கா எல்லாம் ரெடி. சூடு ஆறதுக்குள்ள சாப்பிட்டுருங்க.
இப்ப எப்படிடா சாப்பிடுறது?
ஏன் சொந்த வீட்டுல இப்படி பயந்து பயந்து சாப்பிடுறீங்க?
அதுக்கு இல்லடா, வீட்டுல ஐயர் பொண்ணு ஒருத்தி இருக்கா. அவ இருக்கும்போது நாம எப்படி அசைவம் சாப்பிடுறது? அவளுக்கு ஒரு மாதிரியா இருக்காது. ஒண்ணு பண்றேன், முதல்ல அவளை சாப்பிட வச்சிடுறேன், அப்புறமா நம்ம சாப்பிடலாம். தள்ளு. எங்க சந்திரா, 3 மணி ஆயிடுச்சு, சாப்பிட.
அங்கிள் வந்துட்டுமே.
அங்கிள் வரதுக்கு லேட் ஆகும், நீ வந்து சாப்பிட.
சரி, அப்ப நம்ம எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடலாம்.
எனக்கு பசி இல்ல, நான் அப்புறமா சாப்பிடுறேன்.
சரி, நானும் அப்புறம் சாப்பிடுறேன், மேட்ச் பார்த்துட்டு.
சரி.
இந்தாங்கம்மா சாப்பிடுங்க.
ஏண்டா நெய் சோறு வாங்கலையா?
இல்லன்ட்டானே. ஆமாமா, நெய் சோறு எப்படி பண்றாங்க?
நெய் போட்டு பண்றாங்கப்பா.
ஓ, புளி சோறு,
புளி போட்டு பண்றாங்கடா.
ஓ, தயிர் சோறு,
தயிர் போட்டு பண்றாங்கடா.
அப்ப தண்ட சோறு.
ஒன்னா போட்டு பண்றாங்கடா.
என்னது மீன் குழம்பு வாசனை மூக்க தொலைக்குது? ஹாய், எனக்கு நம்ம வீட்ல நான்வெஜ்னு சொல்லவே இல்ல. அதை எடு,
இந்தாங்க
இலை எடு.
எடுத்துரு.
ஏன் எல்லாரும் பாக்குறீங்க? கூச்சப்படாம சாப்பிடுங்க.
டேய்,
கூச்சப்படாம சாப்பிட சொன்னாங்க அதான்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான் டேஸ்டா சாப்பிடுறேன். நெத்திலி மீன் குழம்பா போச்சு. ஆயிரம் மீன் குழம்பா இருந்தா இன்னும் ஒரு புடி புடிச்சிருக்கலாம்.
ஒண்ணுமே புரியலே உலகத்திலே.
பாட்டு என்னடா பாட்டு?
செந்தூர பூவே செந்தூர பூவே செந்தூர பூவே சில்லென்ற காற்றே.
ஹலோ டாடி, எப்படி இருக்கீங்க? I'm fine, நான் நல்லா இருக்கேன். எனக்கு இங்க ஒரு குறையும் இல்ல, என்ன நல்லா பாத்துக்கறாங்க. அங்கிள் அவர் பொண்ணை விட என் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்காரு. ஆண்டியா? ஐயோ, அவங்க சமையல் ரொம்ப சூப்பர். என்னமா சமைக்கிறாங்க தெரியுமாப்பா? சமையல் ராணின்னு அவங்களுக்கு பட்டமே கொடுக்கலாம். ஆண்டி, இது ஏதோ ஒண்ணு பண்ணீங்களே, என்னது?
நான் என்ன பண்ணேன்?
அவல் பாயாசம். சூப்பர் டாடி, நான் கிளாஸ் கிளாஸா வாங்கி குடிச்சேன். சொல்லும் போது எனக்கு நாக்கு ஊறுது. சுமதியா? அவதான் என் பெஸ்ட் ஃப்ரெண்ட். என்னமா பாடுறா தெரியுமா? அப்படியே பி சுசீலா வாய்ஸ். அப்புறம் டாடி, இதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல டாடி.
நானு என்ன
இந்த வீட்ல எல்லாருக்கும் எவ்வளவு இறக்க குணம் தெரியுமா? பண்ணிய வளர்க்கறதுக்கு பதிலா ஒருத்தனுக்கு தண்டத்துக்கு சோறு போட்டு வளர்த்துட்டு இருக்காங்கன்னா பாருங்களேன். அங்கிள் சன்னா என்ன ஹியூமர் சென்ஸ் தெரியுமாப்பா அவருக்கு? சதா ஜோக் அடிச்சுட்டே இருப்பாரு. ஆண்டி சமையல் ராணினா அவர் புன்னகை மன்னன். சிரிச்சு சிரிச்சு என் வயிறெல்லாம் புண்ணாயிடுச்சு டாடி. அவர் என்கிட்ட சொல்றாரு, கட்டிக்கிட்டா உன்ன மாதிரி பொண்ணுதான் கட்டிக்கணும்னு.
முந்திரி பருப்பை போடவும். டேய் டேய், இரு இரு, கோதுமை அல்வா பண்ணிருக்கேன், அதை சாப்பிடாமே எந்திரிக்கிறியே.
நான் நிறைய சாப்பிட்டேம்மா, வயிறு நிறைஞ்சிருச்சு.
கொஞ்சமாவது சாப்பிடு, ரொம்ப தான் பிகு பண்றியே. உட்காரு.
பார்த்து.
என்னம்மா?
ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் இறுகிடுச்சு, அவ்வளவுதான்.
ஓ,
இப்ப வந்துரும்.
அம்மா பாத்து.
ஆணி இறங்கவே மாட்டேங்குதே.
சுத்தி ஸ்ட்ராங் இல்ல.
என்ன சுச்சியோட.
எதுக்குடி அருவா?
ம் ம்
ம்.
அம்மா அருவா.
சுலபமா இறங்கிடுச்சுல. கிரானைட்டுக்கெல்லாம் இருக்கும்.
ஐயோ
ஐயோ, என்னாச்சு?
படுபாவி, பாரு, பாறாங்கல் தூக்கி போட்டு பானை நெளிஞ்சு போச்சு.
எதுக்கு டென்ஷன் ஆகுற? முள்ள முள்ளால தான் எடுக்கணும், விஷத்தை விஷத்தால தான் முறிக்கணும். இப்ப பாரு, இப்ப சரியாயிடுச்சா? இந்தா. இந்த கிரானைட்டுகள் எப்படி வீட்டுக்குள்ள வந்துச்சு?
அது கிரானைட் கல் இல்ல, எங்க அம்மா பண்ண அல்வா.
அல்வாவா இது? இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குது.
அதான் எங்க அம்மா.
ஐயோ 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 ஐயோ, வயிற்று வலி தாங்க முடியல. யம்மா! ஐயோ ஐயோ.
டேய், எதுக்குடா இப்படி கத்துற?
அந்த பாட்டி டீச்சர் ரொம்ப மோசம்மா.
ஏன், அவங்க என்ன பண்ணாங்க?
அவங்க வாங்கிட்டு வந்த கேசரிய கொஞ்சம் தான் சாப்பிட்டேன். 25 வாட்டி கக்கூசு போயிட்டேன். ஒரே வயிற்று வலி. உங்க கேசரி எவ்வளவோ பரவாயில்ல, கக்கூஸ் மட்டும்தான் போகும், வயிற்று வலிக்கவே வலிக்காது. தாங்க முடியலையே அம்மா.
ராதா பாட்டு போட்டில கலந்துக்கிறது, நான் அந்த ப்ரோக்ராம் போகணும்.
ஆமா சரி.
வீட்டுல ஏதாவது சொல்லணும், ஐடியா இருந்தா கூட
ஐடியா
சொல்லு சொல்லு சொல்லு.
ஐடியா எதுவும் வரலன்னு சொன்னேனே.
அடிச்சி ஐடியா உன்கிட்ட ஏன் சொல்லணும்?
என்னண்ணே என்னது?
வீட்டுல அப்பா அம்மாட்டே சொல்லிக்கிறேன்.
ஓஹோ சரி.
போடா.
ஆனி மாசம் என்ன மாரியம்மன் கோயிலுக்கு?
இல்ல இல்ல, ஆனி மாசம் தான் விசேஷம். சனிக்கிழமை போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை பூஜை பண்ணிட்டு திங்கக்கிழமை திரும்பி வந்துடுறோம். நல்ல காரியங்கிறீங்க, போயிட்டு வாங்க. சரிப்பா, நான் வரேன். நான் வரேம்மா.
சரி.
லாஸ்ட் இயர் அவ தான் ஜெயிச்சா.
ஓ,
ஹாய்,
நான் அப்புறம் வரேன்.
No problem, take your own time.
See you, bye. நீங்க எங்க இங்க?
நீங்க காம்படிஷன்ல கலந்துக்கிறத நாங்க பார்க்க வேண்டாமா?
அதான் டிவில லைவா காமிக்கிறாங்களே, டிவிலேயே பார்க்கலாமே.
டிவியில பார்க்கறது நேர்ல பார்க்குற மாதிரி இருக்குமா? அதுவும் இல்லாம நாங்க கூட இருக்கிறது உங்களுக்கு ஒரு மாரல் சப்போர்ட்டா இருக்கும்ல.
So sweet, thank you.
என்னடா எல்லாம் ரெடியா?
அங்க பாருங்க.
தூள்ரா.
இது மட்டும் இல்ல, இன்னும் இருக்கு. இத புடிங்க.
டேய்
அட காதலுக்கு தானே புடிங்க. அண்ணே கொடுங்க. பாருங்க அண்ணே, சாக்லேட் எடுத்துங்கண்ணே.
ராதா பாடும்போது பலத்த ஆரவாரம் செய்யவும், அவருக்கே வாக்களிக்கவும். தவறினால் உன் தலை உன்னிடம் இருக்காது.
அங்க பாரு, புரிஞ்சுதா? அண்ணே சாக்லேட்டு.
அடுத்ததாக கோவை மாவட்டத்திலிருந்து மிஸ் ராதா.
அண்ணே அப்பா என்னண்ணே?
டே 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 முக்கியா, இந்த கடையில போய் 10 ரூபாய்க்கு கருப்பு கயிறு வேண்டாம்.
கருப்பு கயிறா? எதுக்கு?
டேய், நம்ம தான் அரசனூர் மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரணும் போய் சொல்லிட்டு வந்திருக்கோம்ல, போய் வாங்கு. அப்புறம் அப்படியே அந்த ஹோட்டலுக்கு போய் 2 புளியோதரையும் 2 சக்கரை பொங்கலும் வாங்கிட்டு வா.
ஓ ஆமா ஆமா, சரி சரிண்ணே, நீங்க போய் அங்க நில்லுங்க, நான் உடனே வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரி.
அண்ணே இந்தாங்கண்ணே கருப்பு கயிறு, ஒரு குஸ்கா, ஒரு கோழி பிரியாணி.
டேய், உன்னை புளியோதரையும் பொங்கலும் வாங்கிட்டு வர சொன்னேன்,
என்னென்ன பண்றது, அது மிலிட்ரி ஹோட்டலு, அவங்ககிட்ட இதானே இருக்குது.
அதுக்காக கோழி பிரியாணி வாங்கிட்டு வருவ?
கோழியை நான் சாப்பிட்டேன், பிரியாணி மட்டும்தான் இருக்குது. அட வாங்க, என்ன சமாளிக்கிறேன்.
என்னது?
இல்ல நீங்க சமாளிப்பீங்கன்னு சொன்ன, வாங்க.
இந்தாங்கம்மா மாரியம்மன் கோயில் பிரசாதம்.
ஓ,
ஓ
இந்தாங்க கருப்பு கயிறு. இந்த கருப்பு கயிறு ரொம்ப பவர்ஃபுல், சுத்தபத்தமா இருக்கணும். அப்பா பாப்பா, என்ன கூட்டம், என்ன நெரிசல், ஏண்டா போனோம்னு ஆகி போயிருச்சு.
பிரசாதம் கூட கடை மூடும் போது வாங்கினது.
என்னது? இல்ல, நடமுடும் போது வாங்கினது.
ஓஹோ,
எந்த கோவில்லப்பா குஸ்காவும் பிரியாணியும் பிரசாதமா தராங்க?
அது குஸ்கா இல்லம்மா, அது வந்து அது நெய் சாதம்மா.
இன்னொரு பொட்டலம் கூட வெண் புளி பொங்கல்.
சுமதி, போர் அடிக்குதுமா, அந்த வீடியோவுல ஏதாவது ஒரு படம் போடுமா?
சரிப்பா.
படா, அறிவு இருக்கா? ஏன்டா இப்படி உளறி கொட்டுற?
நல்ல பாட்டுல இது.
அண்ணே, அப்பவே நான் சொன்ன நல்ல சட்டையா போடுங்கன்னு. பாருங்க, டிவில நல்லாவே தெரியல. அது என்னண்ணே, நம்மள மாதிரி 2 பேர் இருக்காங்க. யாருண்ணே அது? உலகத்துல 7 பேர் ஒரே மாதிரி இருப்பான்னு சொல்லுவாங்க. நம்ம 2 பேர் இங்க, அவங்க 2 பேர், மொத்தம் 4. மீதி 3 பேர் எங்கண்ணே?
வாய மூடுடா ராஸ்கல். பொய் சொல்றது இல்லாம பில்டப் வேற பண்றியா?
தக்காளி கிலோ என்னப்பா விலை?
20 ரூபாமா.
20 ரூபாயா? என்ன விலை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. 10 ரூபா வாங்கிக்கோ.
என்னது 10 ரூபாயா? முன்ன பின்ன தக்காளி வாங்கிருக்கியாமா நீ? மூஞ்ச பாரு, காலங்காத்தால வந்து உயிரை வாங்கிட்டு சாவுகராக்கி.
என்னப்பா இப்படி பேசுற? குடுக்க இஷ்டம் தான் குடு, இல்லனா போ. நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி பேசுற, ராஸ்கல்.
தள்ளுமா, வாங்கறது வக்கில்ல, வரிஞ்சு கட்டிட்டு வந்துட்ட.
ஐயா பாப்பா, ச்சே, இந்த ஆம்பளைங்களே இப்படிதான், எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுவாங்க. முன் கோபிங்க.
Wait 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 wait, யாரு கோவப்படுவாங்க, யாரு முன் கோபிங்க? ஆம்பளைங்களா பொம்பளைங்களா?
ஆம்பளைங்க தான்.
அதெல்லாம் இல்ல, பொம்பளைங்க தான் முன் கோபிங்க, முசுடுங்க.
இல்ல இல்ல, ஆம்பளைங்க தான் முரடனுங்க.
பொம்பளைங்க தான் டென்ஷன் பார்ட்டிங்க.
ஆம்பளைங்க தான் வக்கர புத்தி உள்ளவங்க.
பொம்பளைங்க தான்.
ஆம்பளைங்க தான்.
பொம்பளைங்க தான் கோபம் ஜாஸ்தி. வேணும்னா நிரூபிச்சு காட்டுமா?
எங்க நிரூபிச்சு காட்டு பார்க்கலாம். ஏய் ராஸ்கல், எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன கட்டி பிடிப்ப?
வெயிட் வெயிட் வெயிட், எதுக்கு டென்ஷன் ஆவறீங்க? எதுக்கு கோபப்படுறீங்க? நீங்க வேணா என்ன கட்டி பிடிங்க, முத்தம் கூட கொடுங்க, எனக்கு கோபமே வராது. வேணும்னா கோஆபரேட் தான் பண்ணுவோம், இப்படி செருப்பெல்லாம் காட்ட மாட்டோம். அதுதான் ஆம்பளைங்க. இப்ப தெரிஞ்சுதா? பொம்பளைங்க தான் முன்கோபிங்க, டென்ஷன் பார்ட்டிங்க. ஆம்பளைங்க எல்லாம் நல்லவங்க, அன்பானவங்க, கோஆபரேட்டிவ் ஆனவங்க. வரட்டுமா? No tension.